துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றும் அருள்நாதர் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவார்த்தை புலம்பல் 3:50. என் கண் இடைவிடாமல் ஓய்வின்றி சொரிகிறது. அன்புக்குரியவர்களே, கவலை சந்திக்காத மனிதர்கள் இந்த உலகத்தில் இல்லை. அனைவரையும் இந்த கவலை அழையா விருந்தாளியாக சந்தித்துவிடும். அநேகருடைய வாழ்க்கையில் பலவிதமான சோக நிகழ்வுகள் உண்டு. எதை எதையோ நினைத்து பயந்து தினமும் கவலையால், துக்கத்தால், வேதனையால் கண்கள் குளமாகி இடைவிடாமல் ஓய்வின்றி சொரிந்து கொண்டே இருக்கிறது. அநேகருடைய வாழ்க்கை தினமும் அழுதே நாட்களை கழிக்கிறதை பார்க்கிறோம். கவலைதான் வாழ்க்கையா, கண்ணீர் தான் உணவா என்று நினைத்து ஏங்கி நிற்பதை பார்க்கிறோம். என் வாழ்வில் புதிய விடிவெள்ளி வராதா? இடைவிடாமல் அழுது கொண்டே இருக்கிறேனே, ஓய்வின்றி கண்ணீர் சொரிகிறதே. மனிதர்கள் முன்பாக அழுவதால் ஒரு பயனும் இல்லை. ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் கண்ணீரை கணக்கில் வைத்துள்ளார். உன் கண்ணீரை மாற்றி, அலைச்சல்களை மாற்றி நிரந்தர சந்தோஷத்தை தர வல்லவராக இருக்கிறார். இன்றே இப்போது இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கண்ணீர் களிப்பாய் மாறுவதாக, துன்பம் இன்பமாய் மாறுவதாக, துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். பரிபூரண சமாதானத்தை, சந்தோஷத்தை கர்த்தர் நீர் இப்போதே தந்தருள்வீராக. நாம் ஏன் கண்ணீர் சிந்த வேண்டும்? கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். கவலை வேண்டாம். நம்மை கண் கலங்காமல் மரண பரியந்தம் நிச்சயம் நம்மை நடத்துவார். ஆமென்.